இந்த நாளிலே ராஜ்யத்தினுடைய மனப்பக்குவம் நமக்கு வர வேண்டும். ராஜ்யத்தினுடைய மனப்பக்குவம், kingdom psychology, kingdom psychology. அந்த மன சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் எல்லாருக்கும். கணவனுக்கும் மனைவிக்கும் ஏற்படுகிற கருத்து வேறுபாடுகளை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், ஆலயத்துக்கு போகிறவர்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும் குடும்ப சண்டை. அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கும் அப்படிதான் இருக்கும். என்ன ஊழியம் செய்கிறவர்களுக்கும் ஒரே மனநிலை தான் இருக்கும். தேவனே இல்லை என்று நாத்திகனாய் வாழுகிறவர்களுக்கும் இந்த குடும்ப வாழ்க்கையில் ஒரே மனப்பக்குவம் தான் இருக்கும். என்ன தலைப்பு என்று எடுத்துக்கொண்டால், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மாமியார் மாமியார் என்று எடுத்துக்கொண்டால் அதில் கொஞ்சம் கரகரப்பு இருக்கும். கொஞ்சம் அல்ல, நான் கொஞ்சம் சொல்லுகிறேன். இது எதற்கு இந்த குடும்பம் நம் வாழ்க்கையிலே இடைப்பட்டது? எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய கோளாறு என்னென்னா, சமந்தி வீட்டார் அல்லது நமக்கு அந்த மாமியாருடைய பழக்கம் அனுபவம் கொஞ்சம் லகுவாக இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. ரொம்ப நெருங்கின சொந்தத்தில் திருமணம் பண்ணுவாங்க சில பேர். அதனால் அவருக்கு பார்த்து தூக்கி வளர்த்த மகள் பேத்திய மகனுக்கு கொடுத்துருப்பாங்க, அல்லது உறவினில் நெருங்கின உறவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு மாமியார் கொடுமை என்னன்னு தெரியாது, மாமியார் என்ற சமாச்சாரமே தெரியாது. ஏன்னா மகளுடைய மகள் ஆயிற்று, பாசமா அன்பா எப்படி அவர்களை மடியில் தூக்கி வளர்த்தவர்கள் அப்படியே அவங்க வச்சிருப்பாங்க. ஆனால் சம்மந்திகள் வராங்க பார்த்தீங்களா, மகளுக்கு கல்யாணம் ஆகி மகனுக்கு கல்யாணம் ஆகி, அந்த இடத்துல நமக்கு என்னவா நடக்கிறது என்று கேட்டால், இந்த புதிய உறவுகளை குறித்தாலே அது அபிஷேகம் பண்ணப்பட்டவனா இருக்கட்டும், தீர்க்க தரிசனம் வரைக்கும்னா இருக்கட்டும், என்ன ஊழியசனா இருக்கட்டும், சபை நடத்துகிறனா இருக்கட்டும், சுவிசேஷனாக இருக்கட்டும், தீர்க்கதரிசியாக இருக்கட்டும், அப்போஸ்தலனா இருக்கட்டும், மேய்ப்பனாக இருக்கட்டும், போதகனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் இந்த இடத்துல ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி இருக்கும். ஸ்பீட் பிரேக் தெரியும் இல்லையா? கொஞ்சம் நம்ம அடக்கி வாசிக்கணும், நம்ம கொஞ்சம் பார்த்து மெதுவாக ஏற்றி இறக்கணும். இல்லைன்னா நமக்கு எது எல்லாமே அண்ட சராசரமும் நம்மளுடைய சகலமும் அகிலமும் ஆட்டம் கொடுத்துரும். அதே போல் தான் வாழ்க்கையில் நான் செய்கிறது சரி, நம்முடைய பார்வையிலிருந்து பார்த்தா நான் செய்கிறது சரி, அவர்கள் செய்கிறது தவறு. இதுதான் பெரும்பான்மையான எல்லாருடைய இருதயத்திலும் இருக்கிற ஒரு காரியம். எங்கள் பட்சத்தில் நியாயம் இருக்கிறது, அவர்கள் பட்சத்தில் அநியாயம் இருக்கிறது. அல்லது என் பட்சத்தில் இருக்கிற நியாயத்தை எடுத்து சொல்லுவேன், பிறருடைய பட்சத்தில் இருக்கிற அநீதிகளை மிகைப்படுத்தி சொல்லுவேன். இதுதான் சண்டைக்குரிய டெஃபினேஷன். பார்த்தீங்கன்னா குறிப்பு வரைகன்னு சொல்லிட்டா சண்டைக்கு எளிதில் எழுதிடலாம். என்னுடைய அது ஆவிக்குரிய வாழ்க்கையில பார்த்தா சுயநீதியின் உச்சக்கட்டமும் பிறருடைய அநீதியின் உச்சக்கட்டமும் சங்கமிக்கிற இடம்தான் சண்டையின் சர்ச்சரியும் சர்ச்சை. எந்த டாபிக் எடுத்தாலும் சரி, ஆனால் நாம் ராஜ்யத்தினுடைய ராஜ்யத்தினுடைய மனநிலை என்ன என்று இருக்க வேண்டும். சில மனநிலைகள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சில தேசத்தில் நான் சொல்லுகிறேன், மனநிலைகள் தான் வாயின் வார்த்தைகளாக வரும். இப்பொழுது நம்முடைய நாட்டில் மனம் திறந்து சபையாரத்தில் பேசுகிறேன், நீங்கள் தவற எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா என்ன செய்வாங்க? எந்த துறையாக இருந்தாலும் சரி, இப்போ தனியார் மயத்தில் இது வந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் பணம் கேட்பாங்க. இது அரசாங்கம் இப்பொழுது மட்டுமில்லை, ரோமாபுரி அரசாங்கத்திலே கூட பரிசேயர்கள் என்ன செய்கிறாங்கன்னாக்கா, இந்த எத்தன் எழுந்து வந்து விடுவான், உயிர் தெழுதலுடைய வல்லமை, அவன் என்ன வேணா இருந்தாலும் செஞ்சிருவான். யார? இயேசு கிறிஸ்துவை. அதனால் கல்லறைக்கு காவல் காத்து கொண்டிருக்கிற சேவர்களிடத்தில் கொஞ்சம் பணம் கொடுத்தார்கள் என்று வேதம் இன்று வரை நம்ம அந்த வசனங்களெல்லாம் படித்து கொண்டிருக்கிறோம். இது உண்மையான காரியம்தான். லஞ்சம் கொடுக்காம இங்கே வேலை நடக்காது. ஆனால் கொடுத்த லஞ்சத்துக்கு அவனுங்க விசுவாசமாக இல்லைன்ற மாதிரி நிகழ்வுகள் காணப்பட்டது. பணத்தை வாங்கி அவனுங்க பாக்கெட்டில் போட்டானுங்க. உயிர் தெழுதல் நடந்துச்சு. மறுபடியும் அவர் உயிர் தெழுந்துட்டார். அது எப்படிடா கல்லறையே நவுத்தி வச்சுட்டு போயிருக்காரு. சும்மா உயிர் தெழுந்தாருன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்களாம் இயேசுவின் ஆதரவாளர்கள், நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொல்லுவீர்கள். அவர் செத்தது செத்தது தான். அதனால தான் ஆண்டவர் என்ன சொன்னா, கல்லறையை திறக்க வச்சுட்டார். அந்த கற்கள், அந்த பெரிய பாறையை நகர்த்த முடியாது. இவங்கெல்லாம் வழியில தான் உட்காந்துருக்கானுங்க, எப்படி நகர்த்த முடியும்? ஆனால் நகர்த்தப்பட்டது. இந்த மாலை வேளையில் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில் எல்லாரும் காணத்தக்கதாய், அரசாங்கமே வியந்து போகத்தக்கதாய் என்ன ஒரு அற்புதம் வந்து கலந்து கொண்டிருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. உயிர்த்தெழுதலுடைய வல்லமை என்றாலே தான். உயிர்த்தெழுதலுடைய வல்லமை என்றாலே அரசாங்கம் வியந்து பார்க்கத்தக்கதாய், ரோமாபுரி அரசாங்கம், ஆசாரியர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதபாரகர்கள், ஏரோதியர்கள், உலக ஜனங்கள், இயேசுவை விசுவாசித்தவர்கள், இயேசுவை நேசித்தவர்கள், இயேசுவை பின்பற்றினவர்கள், இயேசுவை மறுதளித்தவர்கள், இயேசுவை காட்டி கொடுத்தவர்கள், இப்படி எத்தனை குழுக்கள் இருந்தாலும் எல்லாரும் காணத்தக்கதாய் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. சத்தியமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இதுவரை நடந்திராத ஒரு அற்புதம். இந்த உயிர்த்தெழுதல் எப்படி நடக்கவில்லையோ, இதற்கு எப்படிப்பட்ட ஜனங்களுக்கு இந்த அற்புதம் நடக்கும் என்று சொன்னால், சமீப காலத்திலே கொஞ்ச நாட்களாக, கொஞ்சம் ஆண்டுகளாக உங்கள் வாழ்க்கையிலே படாத பாடுபட்டிருப்பீர்கள். படாத பாடுபட்டு கடைசியிலே இயேசு பண்ணாத ஜபமா நம்ம பண்ணிட போறோம். ஆனால் ராஜ்யத்தினுடைய மனநிலைக்கு எதுக்கு என்னவென்று கேட்டால், ராஜ்யத்தினுடைய மனநிலை எப்படி இருக்கணும்னு கேட்டால், kingdom Psychology. நான் ஜெபிக்கிறேனே, நான் உபவாசிக்கிறேனே, நான் தான தர்மம் செய்கிறேனே, தசமாம் கொடுக்கிறேனே, என் வாழ்க்கையிலே ஒரு விடிவு காலம் வராதா என்று சொல்லுகிறதை நிறுத்திவிட வேண்டும். ராஜ்யத்தினுடைய மனநிலை மனநிலை அப்படியே மாற்றிக்கொள்ளணும். எதற்கு இந்த லஞ்ச காரியத்தை குறித்து சொன்னேன்னா, இதை இங்கே சர்வ சாதாரணமாக வாயை விட்டே கேட்பாங்க இந்திய தேசத்தில்.
சில நாடுகளில் வாய் விட்டே கேட்பாங்க, இமிக்ரேஷன்லேயே ஆரம்பிச்சிடும் அது. உள்ளே போகிறதுக்கு நம்மளை கொஞ்சம் கவனிங்கன்னுவாங்க. இது இங்கிலீஷில் கேட்பாங்க, நம்ம ஆளுங்க தமிழில் கேட்பாங்க. அதான் விஷயம். இது பல நாடுகளில் நான் போனதுனால சொல்கிறேன். ஆனால் சில நாடுகள் இருக்குது, சிங்கப்பூர்ல எல்லாம் இந்த மாதிரிலாம் பேசினோன்னா தூக்கி உள்ளே உட்கார வச்சுருவாங்க. லஞ்சம் என்ற ஒரு வார்த்தை அந்த அவ்வளோ தன்மானத்தை சீண்டத்தக்கதான வார்த்தை. அந்த தேசம் மட்டும் தூய்மையாக இருக்காது, இந்த நிர்வாகங்களும் அவ்வளோ தூய்மையாக இருக்கும். உங்களுக்கு அந்த மனநிலையினால் தான், அதாவது அதுதான் சொல்கிறேன், இந்த தேசத்தில் இருக்க இந்த மனநிலை நம்ம பொழை பொழைக்கணும்னா இந்த மாதிரி பேச தெரிஞ்சாதான் பொழைக்கணும்னு உலகம் சொல்லும். என்னையா பித்து பிடிச்ச மாதிரி இருக்கான், பொழைக்க தெரியாம இருக்கான், பத்து வாட்டி அலைய விட்டோன்னா என்ன ஆகும் தெரியுமா? அதிகாரி கேட்பார், பத்து வாட்டி ஒன்று அலைய விட்டோன்னா டிரான்ஸ்போர்ட்டு காசு எவ்வளோ ஆகும், நான் ஒன்று என்ன கேட்குறேன்? இப்படி இப்படி நேராகவே பேரம் பேசுவாங்க. ஐயோ, இதெல்லாம் நிறைய நம்ம கடந்து வந்திருப்போம். விசுவாசிகள்னு ஒன்றும் அறியாதவர்கள் இல்லை, எல்லாரும் தெரிஞ்சவங்க தான், எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியும். ஆனால் உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. சிங்கப்பூரில் நான் பல ஆண்டுகள் ஊழியம் செய்திருக்கிறேன், இன்றும் போய் கொண்டிருக்கிறது ஊழியம். ஆனால் அந்த நாட்டில் நீங்கள் லஞ்சம் என்று கேட்டிங்கன்னா, கொடுக்கறதுக்கு முன்னே வந்தீங்கன்னா அவ்வளோதான். உங்களை உங்களை மிக தரக்குறைவாக இல்லை, உங்களை சிறையில் பிடிச்சி கொடுத்துருவாங்க உங்களை. அப்படி ஒரு மனநிலை அந்த ஊரில் இருக்கவங்களுக்கு. ஆமாம், மனநிலை, அந்த ஒரு மனநிலை கொண்டு வருகிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, ஊரில் சட்டம் அதில் ஒழுங்கு, சட்ட ஒழுங்கு அவ்வளோவா நிலை நிற்கிறது, நிலைப்படுத்தப்படுகிறது. மற்ற தேசங்கள் குறித்து பல செய்திகள்லாம் நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம், செய்தித்தாளில் பார்த்துருக்கலாம். ஆனால் சிங்கப்பூரில் இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு காரியம் வந்தாலும் சின்ன ஒரு காவலாளி, அதாவது வாட்ச்மேன், செக்யூரிட்டி, அவங்கக்கிட்ட இருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் இந்த சமாச்சாரம் அங்கே ஓடுகிறது இல்லை. இது உண்மையான நிலவை. உங்களுக்கு இந்த மனநிலையில் நீங்கள் போனால் சிறைக்கு போயிடுவீங்க. அந்த மனநிலை அந்த தேசத்தில் போனால், இந்த மனநிலையில் இருந்தால் நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அதை என்ஜாய் பண்ணிட்டு வரணும்னா நல்லா சுற்றி பார்த்துட்டு நல்ல சாப்பாடு, தமிழ் சாப்பாடு இருக்கும், நகை நட்டெல்லாம் வாங்கின்னு வரலாம். எல்லாம் நல்ல ஒரு தூய்மையான ஒரு தேசம். அதே போல் தான் பரலோகத்தில் நாம் ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்றால் இந்த பூலோகத்தினுடைய மனநிலைக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்கணும். அதனால தான் சொன்னேன், குடும்பம் நடத்துகிற பொழுது அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அபிஷேகம் பண்ணப்படாதவன் எல்லாருக்கும் ஒரே மனநிலை வந்துடுது. இப்பொழுது வேத பாடத்தில் என்னையா இது மனநிலை? ஆமாம், வேத பாடத்தில் தான் இது சொல்ல முடியும். மேய்ப்பருடைய மனமும் ஆசாரியருடைய மனமும் ஆத்துமாக்களுடைய மனமும் ஒருமித்து காணப்பட வேண்டும். நம்ம சொல்கிறோம் வருகைக்காக நம்ம எல்லாம் சங்கமிக்கிறோம்னா, ஆனால் மனநிலை வருகைக்கு ஏற்ற மனநிலை இருக்கான்னு பார்க்கணும். வருகைக்கு ஏற்ற மனநிலை இல்லைன்னா இது அது சிங்கப்பூர் கதை மாதிரி தான் ஆகிடும். நம்ம அங்கிருந்து வீசி எறியப்படுவோம்.
ஆமாம், நம்ம நினைத்து கொள்ளலாம் நம்ம ஊழியம் செய்கிறோம். என்ன மத்தேயுல வாசிக்கிறோம் இல்லையா? என் நாமத்தினால் தீர்க்கதரிசனம் உரைத்தோம் என்பார்கள், என் நாமத்தினால் பிசாசை துரத்தினோம் என்பார்கள், என் நாமத்தினால் சுகத்தை கொண்டு வந்தோம், குணமாக்கினோம், என் நாமத்தை அற்புதங்களை செய்தோம் என்று சொல்லுவார்கள். அந்த நாட்களில் நான் சொல்லுவேன், அக்கிரம செய்காரன் அகன்று போங்கள் உங்களை அறியேன் என்று. நீ படிச்சிருக்கிறோம். பயமான வசனம் அதெல்லாம், பயங்கரமான வசனம். பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்கள் பூலோகத்திலே இப்படிப்பட்ட வல்லமையான ஊழியம் செய்கிறவர்களுக்கு ஒரு தனி கணத்தை விசுவாசிகள் கொடுக்கிறார்கள். தவறு இல்லை, நல்லது, வரவேற்கிறேன். நீங்கள் கொடுக்கிறது மாம்சத்துக்கு அல்ல, அந்த கணம் அபிஷேகத்துக்கு சந்தோஷம் ஐயா. ஆனால் பரலோகத்தில் இவர்கள் போய் இறங்கினாலும் அல்லது இறங்கினால் இல்லை, பரலோகத்துக்கு போகிற இடத்துல ராஜ்யத்தில் இவர்கள் பயன்படுத்த பாத்திர படுத்தப்பட்ட பாத்திரத்தை கர்த்தர் தூக்கி வீசி எறிகிறார். எப்படி இருக்குது பாருங்க. இங்கு பூமியில பயன்படுத்தப்பட்டது வல்லமையான பாத்திரங்கள் எல்லாம் அங்கு அது ஒரு கழிவாக அல்லது இழிவாக அல்லது அது அது உள்ள சேர்க்கத்தை உங்களை நான் அறியேன் என்று கர்த்தர் சொல்லிவிடுகிறார். ஏன் இந்த மனநிலையெல்லாம் ராஜ்யத்துக்குரிய மனநிலையோடு இவங்க பயன்படுத்தப்பட்டால் இவர்களுக்கு அங்கு உண்மையும் மொத்தமான ஊழியக்காரனே எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசி என்று கர்த்தர் வாசலை திறக்க வல்லவராயிருக்கிறார். இங்கே ராஜ்யத்தினுடைய மனநிலை என்னவா இருக்க வேண்டும் என்றே தெரியவில்லை. உங்களுடைய மனநிலை எதுவாக இருந்தால் அங்கு பிரவேசிக்க முடியும். அதனால்தான் ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லுகிறது உண்டு, சபையாருக்கு நீங்கள் புறமான அலங்காரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை தாழ்மையாகவும் நினை நினைத்து மாயமான தாழ்மையில் போய் சிக்கிக் கொள்ளாதீங்க. இது ஆடம்பரம் என்று சொல்லி நீங்கள் ஏதோ காரியத்தை மற்றவர்களுக்கு இடரல் உண்டாக்குறது எல்லா காரியத்திலும் இடரல் உண்டாக்கும். ஆடை நீங்கள் ஆடை ஆபரணங்கள் மட்டும் இல்லை, உங்கள் மனநிலை. அதான் சொல்கிறேனே, ஊழியம் செய்கிறவனும் மாமியார் வீட்டில் போய் சண்டை போடுறான், ஊழியம் அட்டுழியம் செய்கிறவனும் மாமியார் வீட்டில் சண்டை போடுறான். எல்லார்கிட்டையுமே ஒரு ஒரு விதமான ஒரே குறிப்பிட்ட குணங்கள் காணப்பட்டு கொண்டிருக்குது. ஒரு உறவு முறை என்று வந்தால் எல்லாருக்கும் அந்த இடத்துல ஒரு மனக்கசப்பு, ஒரு சஞ்சலம், ஒரு சங்கடங்கள் காணப்படுகிறது. இது மாமியார்னு நான் சொன்னது என்னென்னா டக்குன்னு வைரல் ஆகும், டக்குன்னு உங்களுக்கு புரியும். இது மாமியார் ஸ்தானத்துலேருந்து கேட்டால் மரு மருமகன் என்று சொன்னால் ஐயோ பா கிணின்னுவாங்க, மருமகள்னு சொன்னால் பச்சை மிளகான்வாங்க. அவங்கள அந்த அனுபவங்கள் வாயிலே சொல்கிறேன். வயோதிகம் நிறைந்த நேரத்தில் எது அவர்களுக்கு பயன்பாட்டுக்குள் இருக்கிறதோ அதை குறித்து சொல்லுவாங்க. ஒவ்வொரு உறவு முறைக்கும் ஒவ்வொன்று ஒன்றொன்று இருக்கும். நாத்தனார், அண்ணி, இதெல்லாம் நீங்கள் பார்த்தது தெரியாதெல்லாம் இல்லை.
என்னைக்கு இதுங்கெல்லாம் சண்டை போட்டுக்கணுன்னே தெரியாது. இந்த பெண்கள்லாம் கூடி உட்காந்து பேசி கொண்டிருக்காங்கன்னு நம்பி அப்படி போனால் கூட என்னைக்கு என்ன நடக்கும்னே தெரியாது. இப்போ உழுந்தது பார்த்தீங்களா ஃப்ளைட்டு அகமதாபாத்தில்? அந்த மாதிரி அவ்வப்பொழுது நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் நடக்கும். இது வந்து நாட்டு நடப்புன்னு நான் சொல்கிறேன். இல்லை, எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, ராஜ்யத்தினுடைய மனநிலைமையை குறித்து.